Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை 13. சூரிய நாராயணன் சோர்ந்து போய் வீடு திரும்பியிருந்தார். இத்தனை நடந்திருந்தும் கடந்த சில நாட்களில் இல்லாத சோர்வும் கலக்கமும் அவர் முகத்தில் அப்பட்டமாக தெரிவதைக் கண்டு பதறிப்போன காஞ்சனா, என்னாச்சுங்க, ஏன் இப்படி இருக்கீங்க என அவரை நெருங்கி பதட்டத்தோடு கேட்கவும், ஒன்றும் இல்லை என தலையசைப்போடு அருகில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தார். வேகமாக தண்ணீரை கொண்டு வந்து அவருக்கு கொடுத்திருந்த காஞ்சனா, என்னதான் ஆச்சு, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்காதீங்க. உங்களை பார்த்தாலே என்னவோ நடந்திருக்குன்னு தெரியுது. உங்களை இப்படி பார்க்க என் மனசே பதறுது, என்னாச்சுன்னு சொல்லுங்களேன் என பரிதவிப்போடு கேட்டுக்கொண்டே இருக்க அவரின் கரத்தை ஆதரவோடு பிடித்து கொண்ட சூரிய நாராயணன், யாரை நம்புறதுன்னே தெரியல காஞ்சி, இங்க பணத்தை வச்சுதான் மதிப்பும் மரியாதையும். கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சா நாம அவங்களுக்கு தேவையில்லாதவங்களா ஆகிடுவோம் போல என வருத்தத்தோடு அவர் சொல்லி கொண்டிருக்க, என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு பயமா இருக்கு, என்னாச்சு உங்களுக்கு என்றார் கண்ணீரோடு காஞ்சனா. அதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியாமல் சூரிய நாராயணன் அனைத்தையும் தன் மனைவியிடம் சொல்லி வருத்தப்பட, காஞ்சனாவுக்கு சூரியகலா இப்படிதான் என எப்போதோ தெரியும் என்பதால் பெரிதாக அதிர்வெல்லாம் ஏற்படவில்லை. ஆனால் தன் மகளும் கலாவின் பேச்சை கேட்டு இப்படி நடந்து கொண்டதுதான் அவருக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்தது. நம்ம தர்ஷுவாங்க என்று நம்ப முடியாமல் காஞ்சனா மீண்டும் கேட்டிருக்க, எனக்குமே ஆரம்பத்துல அதிர்ச்சியா தான் இருந்தது. ஆனா அவ வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு யோசிச்சு முடிவெடுக்கும் உரிமையும் வயசும் அவளுக்கு இருக்கு. அதுல அவ இப்படி நடந்துக்கிறதுல தப்பேதும் இல்லையே என காஞ்சனாவை சமாதானம் செய்வது போல பேசியவர், ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, இத்தனை வருஷமா நம்ம கூட இருந்தோம், சீரா கொடுத்ததை திரும்ப கேட்பேன்னு நினைச்சிருக்கா பாரு.
அவளா ஏதாவது உதவி வேணுமா டேடுன்னு கேட்டிருந்தா கூட நான் வாங்கி கூட இருக்க மாட்டேன். அது என் மகளுக்கு புரியல பாரு. நான் வீட்டுக்கு வந்திருக்கிறது தெரிஞ்சும் வெளியே வராம ஒளிஞ்சுக்கும் அளவுக்கா என் நிலைமை மாறி போச்சு. இதைத்தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. பணம் காசு வேண்டாம் காஞ்சி, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, கவலைப்படாதீங்க டேட், எல்லாம் சரியாகிடும்னு ஆறுதலா அவ பேசி இருந்தாலே எனக்கு போதும், என் தைரியம் மீண்டிருக்கும். அதை தேடி தான் அங்கே போனேன் என வருந்தி சூரியநாராயணன் பேசிக்கொண்டிருக்கும் போதே வீட்டிற்குள் நுழைந்த ரித்விக் இதையெல்லாம் வருத்தத்தோடு நின்று கேட்டிருந்தான். அதே நேரம் திரும்பி சூரிய நாராயணனும் மகனை பார்த்திருக்க அவன் முகத்தில் இருந்த வலியை சரியாக கண்டு கொண்டிருந்தவர் ரித்வி என மனம் பதற அவனை அழைத்தார். அதில் சோர்வாக அவரை நோக்கி வந்து சூரியநாராயணனின் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன் அவரின் கைகளை இறுக பிடித்தபடி, சாரி டேட், என்னை மன்னிச்சிருங்க. என்னால் தான் உங்களுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை. உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டேனேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு என கண் கலங்க ரித்விக் பேசி கொண்டிருக்க மகனின் கண்ணீரை கண்டு பதறிப்போனார் சூரியநாராயணன். இளவரசனைப் போல என்று சொல்லக்கூடாது, இந்த வீட்டின் ராஜாவைப் போலத்தான் அவனை வளர்த்திருந்தார் சூரியநாராயணன். அவனுக்காகவே அனைத்தையும் செய்பவர். மகன் இப்படி தன்னை எண்ணி தவிப்பதைக் கண்டு மனம் தாங்காமல், என்ன பேசுற ரித்வி, நீ என்ன வேணும்னா செஞ்ச? இது எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம், இதுக்கு நீ எப்படி காரணமாக முடியும்? நைட் ஷிஃப்ட் முடியும் வரை எந்த அசம்பாவிதமும் நடக்கலையே. எல்லாரும் வீட்டுக்கு போன பிறகு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்மை மீறி நடந்த ஒண்ணு கண்ணா. இதுக்காக யாரும் பொறுப்பாக முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாரு. நைட் ஷிஃப்ட் நடந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு தீ விபத்து நடந்திருந்தா எத்தனை உயிர் பலியாகி இருக்கும். அப்படி ஒன்று நடக்கலையேன்னு நினைச்சுதான் நாம இப்போது நிம்மதியா இருக்கணும். பணம் இன்னைக்கு போனா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம், உயிர் போனா வருமா? அந்த குடும்பத்துக்கு நாம என்ன பதில் சொல்ல முடியும்? காலம் இப்படியே இருந்துடாது கண்ணா. சீக்கிரம் எல்லாம் சரியாகிடும். நம்ம நிலைமை சீக்கிரம் மாறும். நாம திரும்ப பழையபடி இருக்கத்தான் போறோம். இதையெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத. எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும். டேட் இருக்கேண்டா, பாத்துக்கலாம் விடு என ஆறுதலாக அவனை தட்டி கொடுத்தார் சூரியநாராயணன். எப்போதும் கம்பீரமாகவே பார்த்து பழக்கப்பட்ட தன் கணவனையும் மகனையும் இப்படி ஒரு நிலையில் கண்டு எதுவும் பேச முடியாமல் தன் கண்ணீரை முந்தானையில் துடைத்தபடி காஞ்சனா அமர்ந்திருக்க, என்ன உட்கார்ந்துட்டே இருக்க காஞ்சி, அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா என பேச்சை மாற்றும் விதமாக காஞ்சனாவிடம் கூறினார் சூரியநாராயணன். இதோங்க என காஞ்சனா வேகமாக எழுந்து கொள்ள, எனக்கு எதுவும் வேண்டாமாம் என்றான் சோர்வாக ரித்விக். என்ன வேண்டாம், காலையில கூட நீ எதுவும் சாப்பிடல, முகமெல்லாம் எப்படி வாடி கிடக்கு பாரு. வெளியேயும் நிச்சயம் நீ எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்ட, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போய் படு என மகனை அதட்டியவர் திரும்பி கணவனை பார்த்து, நீங்களும் காரணம் எதுவும் சொல்லாம சாப்பிட எழுந்து வாங்க என்று விட்டு சமையல் அறையை நோக்கி சென்றார்.
நம்மை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறா கண்ணா. நாம சாப்பிடாம இருந்து எதையும் சாதிக்க போறதில்ல. நாம பட்னி இருந்து அந்த கவலையையும் அவளுக்கு கொடுக்க வேண்டாம். வா, கொஞ்சமா சாப்பிடலாம் என மகனை கையோடு அழைத்து வந்தார் சூரியநாராயணன். இருவருக்கும் காஞ்சனா வேகமாக பரிமாற, உங்களுக்கும் தட்டு வைங்க மாம் என்றான் ரித்விக். அதில் விருப்பமே இல்லாமல் அவரும் தனக்கென ஒரு தட்டை வைத்துக்கொள்ள, கஜேந்திரன் எங்க, அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்றிருந்தார் சூரிய நாராயணன். மதியத்தில் இருந்து அவங்களும் சாப்பிடலைங்க, கொஞ்ச நேரம் முன்னதான் எல்லாரையும் அதட்டி சாப்பிட வச்சேன் என காஞ்சனா கூறவும், நல்ல வேலை செஞ்ச என்றபடியே மூவரும் சிறிதளவு சாப்பிட்டு விட்டு எழுந்தனர். இப்போ என்னங்க செய்யறது, பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமா என்றார் இந்து. நானும் அதுக்குத்தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். தொகை பெருசுங்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறது கஷ்டம். அதோட சமீபமாக தான் நான் பிஸ்னஸுக்கும் கொஞ்சம் பணம் வெளியே வாங்கி இருந்தேன். அதான் வழக்கமாக வாங்குறவங்க கிட்ட திரும்ப கேட்கவும் முடியாது. என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றார் கஜேந்திரன். ஆமாங்க, அதை நான் மறந்து போயிட்டேன் என்ற இந்து, வேணும்னா என் நகைகளை எடுத்துக்கோங்க, ஒரு 200 சவரன் தேரும்னு நினைக்கிறேன் என்றார் இந்து. அதுவா, அது உங்க அம்மா ஞாபகமா நீ என்று கஜேந்திரன் தயக்கத்தோடு சொல்லவும், ஆமாங்க, அவங்க ஞாபகமாக தான் வச்சிருந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில போனவங்களை பற்றி யோசிக்கிறத விட இருக்கிறவங்களை பற்றி யோசிக்கிறது தான் சரி. இந்த நகையில மட்டும்தான் எங்கள் அம்மாவோட நினைவு இருக்கா என்ன? என் மனசு முழுக்க அவங்க நினைவு தான் இருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார் இந்து. அப்போதும் கஜேந்திரன் யோசனையில் இருக்க, அது போதாதுன்னு எனக்கு தெரியும், வேற என்ன செய்ய முடியும்னு நாம பொறுமையா யோசிக்கலாம், இப்போதைக்கு நகையை பயன்படுத்திக்கலாம் என இந்து கூறவும், அப்பா நான் ஒன்று சொல்லவா என்றிருந்தாள் நட்சத்திரா. என்னடா என கஜேந்திரன் மகளிடம் கேட்கவும், இல்லப்பா, புதுசா அண்ணா நகர்ல எனக்கு ஒரு வீடு வாங்கியிருக்கீங்கல்ல, அதை வித்துடலாமாப்பா என்றாள் சிறு தயக்கத்தோடான குரலில் நட்சத்திரா. அது அப்பா உன் கல்யாணத்துக்காக வாங்கினதுடா என்று அவ்வளவு ஆசையாக மகளுக்கு கொடுக்கவென பார்த்து பார்த்து வாங்கியிருந்த வீட்டை விற்க மனம் இல்லாதது போல் கஜேந்திரன் சொல்லவும், நான் நாளைக்கேவாப்பா கல்யாணம் செஞ்சுக்க போறேன், நாம அப்புறமா வேற வீடு வாங்கிக்கலாம். இப்போ அத்தை அழுதுகிட்டே இருக்காங்கப்பா, அவங்கள அப்படி என்னால பார்க்க முடியல. எனக்கு அத்தையை பத்தி நினைச்சாலே அவங்க சிரிச்சுக்கிட்டே பேசுற முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அவங்க எப்பவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா, அந்த வீட்டை வித்துடலாம் என்றாள் நட்சத்திரா. அவள் அப்படி சொல்லி முடிக்கவும், என் தங்கமே என்ற குரல் வாயில் பக்கம் இருந்து கேட்டது. அதில் மூவரும் திரும்பி பார்க்க அங்கு காஞ்சனா, சூரிய நாராயணன், ரித்விக் என மூவரும் நின்றிருந்தனர். வேகமாக உள்ளே நுழைந்து நட்சத்திராவை இறுக்கமாக அணைத்து கொண்ட காஞ்சனா, இந்த அத்தைக்காக உங்க அப்பா உனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த வீட்டை வித்துடுவியா? அவ்வளவு பிடிக்குமாடா இந்த அத்தைய உனக்கு என்று அழுதவர், அதெல்லாம் எதுவும் நீ செய்ய வேண்டாம், செய்யணும்னு நினைச்ச பாரு, அதுவே போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்க இவர்களின் மனதை கண்டு அடுத்து பேச வராமல் மனம் நெகிழ்ந்து நின்றிருந்தார் சூரிய நாராயணன்.
இல்லை அத்தை, இப்போ நாங்கள் அந்த வீட்டில் இருக்க போறது கூட கிடையாது, சும்மா தான் இருக்கு அந்த வீடு என்று நட்சத்திரா சொல்லவும், இருக்கட்டுமே, அது உங்க அப்பா உனக்கு கல்யாண சீரா கொடுக்க வாங்கினதுடா, எவ்வளவு ஆசையும் கனவுமா வாங்கி இருப்பான்னு எனக்கு தெரியும், அதையெல்லாம் விற்கக்கூடாது என்று கண்டிப்பான குரலில் கூறியிருந்தவர் இந்துவின் பக்கம் திரும்பி, உங்க அம்மா நகையை வித்துடுவியா நீ? அதை உன் பொண்ணுக்கு சீரா கொடுக்க போறேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்த என்று அதட்டினார். அதனால என்ன நீ என்று சிறு குரலில் எதுவோ சொல்ல தொடங்கினார் இந்து. எதுவும் பேசாத நீ, இப்படியெல்லாம் செஞ்சு என்னை வாழ்நாள் முழுக்க நிம்மதி இல்லாம இருக்க செஞ்சிடாதீங்க. பணம் முக்கியம்தான், ஆனா அதை விட நாம பொக்கிஷமா பாதுகாக்க பல நினைவுகள் இருக்கு. அந்த மாதிரி தான் உனக்கு உங்க அம்மா நகை, உனக்கு உங்க அப்பா வாங்கி இருக்க வீடு, புரியுதா என்று இந்துவையும் நட்சத்திராவையும் பார்த்து அதட்டலோடு பேசினார் காஞ்சனா. அதே வேகத்தில் கஜேந்திரனின் பக்கம் திரும்பி, அப்பா என் பேர்ல எழுதி வச்ச நிலத்தை விற்கணும் கஜா, ஏற்பாடு செய்ய முடியுமா என்றார் காஞ்சனா. அதுவும் நல்ல யோசனைதான் என்று தோன்றவும், சரிக்கா, நான் அதுக்கான ஏற்பாடுகளை பார்க்கிறேன் என்ற கஜேந்திரன் உடனே யாரையோ அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச காஞ்சனாவுக்கு நட்சத்திராவை பார்க்க பார்க்க கண்கள் கலங்கியது. அவளின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தவர், இந்த குட்டிக்கு இந்த வயசுலேயே எவ்வளவு நல்ல மனசு பாரேன், எனக்காக வீடு வித்து பணம் தருவாளாம் என மனம் நெகிழ அழுகையோடு கூறியவர், உங்களைப் போல உறவுகள் கிடைக்க எந்த ஜென்மத்திலேயோ புண்ணியம் செஞ்சிருக்கேன் என்று விட்டு அங்கிருந்து எழுந்து சென்றார். காஞ்சனா சொன்ன நிலம் இன்று நல்ல விலைக்கே போகும். ஆனால் அவசரத்தில் விற்க முயன்றால் நம்மை பயன்படுத்தி கொள்ள முயல்வார்கள் என புரிந்து முடிந்தவரை நல்ல விலை கொடுக்கும் ஆட்களாக தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு சென்னைக்கு கிளம்பினார் கஜேந்திரன். இதற்கிடையில் அவர்கள் குடியிருக்கும் வீட்டை வங்கியில் வைத்து ஒரு தொகையை சூரிய நாராயணன் ஏற்பாடு செய்திருக்க, ரித்விக்கும் பெரும் தொகை ஒன்றை கடனாக வாங்கியிருந்தான். ஒரு வாரத்திற்கு பின் கஜேந்திரன் தன் நண்பருக்கு அந்த நிலத்தை 2 கோடிக்கு விற்று பணத்தோடு வந்தார். அடிக்கடி டெல்லியில் இருந்து வந்து செல்ல முடியாது என்பதால் நல்ல வேளையாக எப்போதோ ஒருமுறை சென்னை வந்தபோது நிலத்தின் சட்ட ரீதியான உரிமையை கஜேந்திரனுக்கு எழுதி கொடுத்திருந்தார் காஞ்சனா. அது இன்றைய நிலைமைக்கு வசதியாக இருந்தது. அதோடு காஞ்சனாவின் நிலத்திற்கு அருகில் இருந்த தன் நிலத்தையும் 1 கோடிக்கு அடகு வைத்து கடன் வாங்கி வந்திருந்தார் கஜேந்திரன். இதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 5 கோடியை தொட்டிருக்க, அவசர தேவைகள் என கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருந்த பிரச்சனைகளை முதலில் இதை வைத்து சமாளித்திருந்தனர். இனி மெதுவாக பார்த்து கொள்ளலாம் என தோன்ற, thanks Gaja, நீ இல்லைனா ரொம்ப கஷ்டமாகி இருக்கும் என்றார் சூரிய நாராயணன். அதெல்லாம் இல்ல அத்தா, நீங்களே உங்க அனுபவத்துல சமாளிச்சு இருப்பீங்க. ஆனா என்னால தள்ளி இருந்து வேடிக்கை பார்க்க முடியல. அதான் ராமருக்கு அணில் போல ஏதோ என்னால முடிந்த உதவியை செஞ்சேன் என்றார் கஜேந்திரன். கஜேந்திரனின் உதவி இந்த நேரத்தில் எவ்வளவு பெரிதென அங்கிருக்கும் அனைவருக்குமே தெரியும். ஆனால் வெறும் நன்றி என்ற வார்த்தையை சொல்லி அவரை தள்ளி வைத்துவிட முடியாதென்றும் அனைவருக்கும் புரிந்தது. கிட்டத்தட்ட 15 நாட்கள் டெல்லியில் தங்கி இருந்து தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுத்துவிட்டே குடும்பத்தோடு சென்னை திரும்பினார் கஜேந்திரன்.
அடுத்து ஒரு மாதத்தில் கஜேந்திரனுக்கு வந்த தகவலை கேட்டு அவர் மட்டுமல்ல மொத்த குடும்பமும் அதிர்ந்தது. என்னக்கா சொல்ற, ஏன் என்னாச்சு என்று பதட்டமும் கவலையுமாக ஒலித்த குரலில் அவர் அருகில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த நக்ஷத்திரா திரும்பி பார்த்தாள். இருவரையும் சாப்பிட அழைப்பதற்காக அங்கே வந்த இந்துவும் என்னவென புரியாமல் பார்த்திருக்க அழைப்பை துண்டித்திருந்த கஜேந்திரன் திரும்பி இருவரையும் பார்த்து, பாவனாவுக்கு அடுத்த வாரம் கல்யாணமாம் என்றிருந்தார் கவலை குரலில் கஜேந்திரன். அதென்ன பாவனாவுக்குன்னு மட்டும் சொல்றீங்க, ரித்விக்குன்னு சேர்த்து என்று தொடங்கிய இந்து அப்போதே ஏதோ சரியில்லை என்று புரிய, ஏன் என்னாச்சு என்று பதட்டத்தோடு கேட்டவாறே கஜேந்திரனின் அருகில் சென்று அமர்ந்தார். என்னவோ தெரியல, இன்னைக்குதான் பாவனா வீட்டில் இருந்து வந்து பத்திரிகை கொடுத்துட்டு போனாங்களாம், அக்கா ஒரே அழுகை என்றார் சோர்வாக கஜேந்திரன். அச்சோ, என்னங்க இப்படி நடந்துக்கிறாங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ரித்வி இதை எப்படி என்று தொடங்கியவர் நட்சத்திராவை பார்த்துவிட்டு பாதியிலேயே பேச்சை நிறுத்தினார். அதை நினைச்சுதான் அக்கா ஒரே அழுகை, அவன்கிட்டையும் ரொம்ப பேசிட்டாங்க போல என்று கஜேந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து மெதுவாக எழுந்து தன் அறைக்குள் சென்றாள் நட்சத்திரா. அவள் மனம் ரித்விக்கை நினைத்தே வருந்தி கொண்டிருந்தது. காதலில் தோற்பது எத்தனை வலியை கொடுக்குமோ அவளுக்கு தெரியுமே. அதே வலியை ரித்விக் அனுபவிக்கப் போகிறான் என்று எண்ணும் போதே மனம் பாரமானது.